உக்ரைன் செஞ்ச சம்பவம் ரஷ்யாவையே ஆட்டம் காண வச்சுடுச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாடம்ங்க. உலக வல்லரசான ரஷ்யா அமெரிக்கா, சீனாவுக்கு இணையா ராணுவ பலத்தோட இருக்கு. ஆனா ஒரு சின்ன நாடான உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள நாலாயிரம் கிலோமீட்டர் புகுந்து அவங்க போர் விமானங்களை அழிச்சது உலகத்தையே அதிர வச்சிருக்கு. கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு ரஷ்யா ஆயுதங்களை வச்சிருந்தாலும் வெறும் நானூற்றி ஐம்பது டாலர் மதிப்புள்ள ட்ரோன்களை வச்சே உக்ரைன் சரமாரியா தாக்கியிருக்கு. ரஷ்யா வெளியில காட்டிக்கலனாலும் உள்ளுக்குள்ள நடுநடுங்கித்தான் போயிருக்காம். இதுல என்ன ஆச்சரியம்னா, உக்ரைன் அமெரிக்கா துணை இல்லாம சொந்த நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் உருவாக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்காம். ரஷ்யாவோட ராணுவ மரியாதை உலக நாடுகள் மத்தியில சுத்தமா போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இனிமே அவங்க பதில் தாக்குதல் நடத்தினாலும் இந்த சேதம் அவங்களுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியா தான் இருக்கும். இந்த நிலைமை நம்ம இந்தியாவுக்கு வரக்கூடாதுன்னா பாகிஸ்தான் விஷயத்துல நாம ரொம்பவே கவனமா இருக்கணும். அமெரிக்கா, சீனா ஆதரவு பாகிஸ்தானுக்கு இருக்கிறதால நாம ரொம்பவே விழிப்புடன் இருக்கணுங்கிறது அவசியம். இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.